சென்னை மதுராந்தகம். சென்னை மதுராந்தகம். ஓய் மதுராந்தகமா? பொய் பேசிட்டு எழுதிய சென்னை மதுராந்தகம். வாப்பா வாப்பா வாப்பா, கால் வந்துட்டு வரலாம். இறைவனுக்கே நீ இறைவனப்பா, எனக்கு அருள வேண்டும் பழம் நீயப்பா அப்பா. இறைவனுக்கே நீ இறைவனப்பா. அப்பா, சிவபெருமான் கோயில் எங்க இருக்கு?
சிவபெருமான் கோயில் வந்து
உங்க எல்லையில் இருக்கா?
சின்ன சின்ன சிவன் கோயில்.
முருகப்பெருமான் எங்க இருக்காரு?
முருகப்பெருமான் முருகப்பெருமான் அங்கே இல்லைங்க சாமி,
முருகப்பெருமான் அங்கே இல்லையோ, தூரமா இருக்கார்.
கொஞ்சம் தூரமாக இருக்குது. ஆமாம்,
சரி, காலில் வந்துட்டு வாங்க. அமைதி அமைதி அமைதி. என்னப்பா உன் பிள்ளைகள் யாரு என்ன சொன்னாலும் காத்துலே வாங்க மாட்டுக்கு,
எல்லாம் வந்தால் சாமி அப்படி தான் இருக்காங்க பசங்க.
சொன்ன சொல்லு கேட்க மாட்டுக்கு. போய் உள்ளேயே
4 பசங்க இருக்காங்க. நாலு பசங்க அப்படி தான் இருக்கிறாங்க.
நாலும் நாலு திசைக்கு போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
அப்பா ஆத்தால மதிக்க வேண்டாமா?
இல்லை சாமி,
ஆமாம். கல்யாண காட்சி முடிச்சிட்டீங்களா?
ரெண்டு பேரும் முடிச்சுட்டோம் சாமி.
இன்னும் 2 பேருக்கு வாழ்க்கையை அமைச்சு தரணும்.
ஆமாம் சாமி,
அவரவர் தேர்ந்தெடுத்துக்கிட்டா நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா?
அவர் வச்சு இல்லைங்க, அந்த மாதிரி எதுவும் இல்லைங்களே.
கால் வந்துட்டு வாங்க.
பெரியவனும் சரியாக வச்சில்ல.
படித்திருந்தும் கமையன்தான் ஒருவன் பெண்டாட்டியின் கால்களுக்கு காவல் இருந்தான், காவல் இருந்தான். ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா. நல்லா இருக்கா அந்த பாட்டு?
ஏமா அமைதியா இருங்கம்மா.
மனைவி சொல் மந்திரம் என்று நினைத்து பெற்றோர்களை பெரிதாக நினைக்காமல் பிரிந்து போற மகன் ஒருவன், தொழிலை பற்றியோ கடனை பற்றியோ தெரியாம ஊர்லாப்பட்டவன் சொல்ல கேட்டுட்டு உள்ளத்தை வதச்சுக்கிட்டவன் இன்னொரு மகன்.
தான் நினைத்தபடி நடக்க வேண்டும் என்று தான் தோன்றிய எண்ணமாக திரிபவன் இன்னொரு பிள்ளை. அடுத்து கல்யாணத்தை பற்றி சிந்திக்காம இஷ்டப்படியே நடந்துக்கணும்னு நினைக்கிறவன் இன்னொரு பிள்ளை. இப்படி 4 பேய்களும் 4 திசையில் இருக்கு. இந்த 4 பேரையும் ஒருங்கிணைந்து இவங்களை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா?
போதும் சார், ஒன்றும் இல்லை.
காலில் வந்துட்டு வாங்க.
பையன் மேலே ஒரு கேஸ் ஒன்று, சின்ன பையன் மேலே.
என்னப்பா ஓரைக்கு வரேன். வெண்ணியை குடிங்கக்கா, அப்போ தான் பிரச்சாரம் பண்ண முடியும்.
இந்த ரெண்டு
போத்தேன் ஒரு எஃப்ஐஆர் காப்பி ஒன்று இருக்குது.
ஆமாம்,
அந்த எஃப்ஐஆரில் உன் பையன் குற்றவாளி தாம்னு தான் எழுதியிருக்குப்பா. அந்த தண்டனை குறையத்தான் செய்யும். அந்த கேஸை சீக்கிரமாக முடித்து வெற்றியாக்கிறதுக்கு வேண்டிய காலம் இருக்குது, கிரகம் இருக்குது, கிரகம் விட்டாச்சு. அதனால் அவன் வெற்றி ஆயிடுவான். நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அடுத்து அவனுக்கு புனிதமான நல்ல வாழ்க்கையை அமைக்கிறதுக்கு என் சக்தியை கொடுத்து வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
மிச்சம் பொண்ணு ஒன்று இருக்குது, அந்த பொண்ணு பார்த்து கட்டலாமான்னு
மச்சான் வீட்டு பொண்ணு, மச்சான் பொண்டாட்டி தருவாளா? ஓய், யார்கிட்ட போய் சொல்கிற? மச்சான் ஆமாம்மான்னு சொல்லிட்டு வெளியில் கடைக்கு போயிடுவான். மதினிக்காரி அவங்க ஏன் சொன்னால் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி பொய் சொல்லுவா. அதனால் 3 மாதம் பொறுத்துரு, மடக்கித்தாரேன்.
நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும்.
அப்படியா? இரு வாரேன், பக்கத்தில் வா. உங்களால் முடியாதுன்னு சொன்னால் எப்படியா அந்த பையன் தலையில் கட்டி வச்சிடலாம்னு நினைக்க. உன் மகன் நல்ல பையன் அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். எப்படி கட்டி கொடுப்பான்? உன் பிள்ளைய கொடுப்பியா நீ? இரு, உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன், கவலைப்படாம நல்லா போயிட்டு வா.
என் குலதெய்வம் அண்ணாமலை இருக்குது. குலதெய்வம் மட்டும்
அண்ணாமலை
எல்லாருக்கும் தெரியாமல் இருப்பேன்.
அண்ணாமலையார் தான் உனக்கு குலதெய்வம். கும்பிடலாம் போங்க, சந்தோஷமா இருங்க, போங்க போங்க போங்க. உத்தரவு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சென்னை அடையார்,
சென்னை அடையார் வாங்க.
அடுத்து சென்னை போரூர் எல்லை. யாருப்பா போரூர் எல்லை? வாப்பா வாப்பா வாப்பா, இன்னொரு கால் வந்துட்டு வா. வரலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எழுதா குறைக்கு அழுதா தீருமோ இறைவா அப்படி என்று உன் உள்ளம் அழாத நாளே இல்லை. உன் பிள்ளையினுடைய தலைவிதி மன ரீதியான பாதிப்பு உன் பிள்ளைக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த மன ரீதியான பாதிப்பு தீருமா தீராதா, அல்லது வாழ்நாள் முழுக்க இப்படித்தான் இருக்குமா என்ற ஒரு பெரிய வேதனை உன் உள்ளத்தை தாக்கிக்கிட்டு இருக்கு. எதிர்பாராமல் அவனுடைய உள்ளம் தடுமாறி வீட்டை விட்டு வெளியவோ அல்லது தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளும்படி ஒரு சில சுருக்கமோ ஏற்பட்டு விட்டால் என் நிலைமை மோசமாக போயிருமே கருப்பசாமி, என் பிள்ளையை திருத்தி தரணும்னு கேட்டு வந்திருக்க. கால் வந்துட்டு வா.
உன் மகனுடைய மன அலைகளை சீர்திருத்தி அடக்கத்தோட அவனை நெறிப்படுத்தி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. முருகா, இந்த கனியை நாளை இரவு ஒரு கனியை அறுத்து புழிஞ்சு கொடுத்துட்டு மேலாம் தேய்ச்சி குளிக்க வை. நாளைய மறுநாள் காலை, நாளைய மறுநாள் இரவு முக்கனிகளும் தேய்க்க அவன் மூளையில் திருத்தம் கிடைக்கும். மன உற்சாகத்தோடு இருப்பான், தெளிவடங்குவான், வேலை கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். போயிட்டு வா. கர்மசாமிக்கு போரூர்லேருந்து 3 பேர் வந்திருக்காங்களே. போரூர் இல்லை யார் பார்த்து கணவன் மனைவியாக வந்தது யார்? கால் வந்துட்டு வரலாம். நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக, பெத்தவ மனசே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பிள்ளைகள்லாம் எங்க இருக்கு?
படிக்கிறான் சாமி. ஒருத்தன் காலேஜ் போயிட்டு படிக்கிறான்.
பானையிலே சோறு இருந்தா கால் வந்துட்டுவாங்க. பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா. ஏன் இஷ்டப்படி தான் இருப்பேன், நீ பெத்து போட்டங்கிறதுக்காக உன் சொல்லலாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? ஒழுங்காக படிப்பேன், இல்லைன்னா எங்கேயாவது ஊரை விட்டு ஓடி போயிடுவேன். அதனால் ரொம்ப என்னையை கண்டிதம் பண்ணக்கூடாது. வந்தால் சேர்த்துக்கா, வராட்ட விட்டுக்கா அப்படிங்கிற லெவலில் ஒரு பையன் இருக்கான். உண்மையா வார்த்தையை அப்படின்னு சொல்லுவான். யாரை பற்றியும் இப்போ அவனுக்கு கவலை இல்லை. இப்போ அவன் தலையில் சனி பகவான் ஏறி உட்கார்ந்துருக்கிறார். அவன் மண்டையை கொஞ்சம் திருத்தி தரணும், தெளிவாக்கி தரேன். இளைய பையன் சும்மா அசரு கோசராக இருப்பான், அவனை கொஞ்சம் சீராக்கிடலாம். மூத்தவன் மூளையை திருத்தி அடக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டுவான். குடிப்பதற்கோர் மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம். அதனால இந்த கிரக நிலைகள் சரியில்லாமல் இருக்கிறனால உன் பிள்ளைய திருத்ததுக்கு வெற்றியாக்கி தரேன். காலையில் என்னைய பார்த்துட்டு போ மகளே. வேற என்னடா வேணும்? பக்கத்தில் வா, கடனை தீர்த்து தாரேன்.
பணம் கொடுக்குறீங்க, பணம் கொடுக்கல சாமி, தரேன்னாங்க, தரமாட்டேன்.
அப்படியா? வட்டி எவ்வளோ வாங்கியிருக்கிறப்பா?
25,000.
அதை மட்டும் வாய் திறந்து சொல்ல மாட்டீங்களே.
வட்டிக்கு வாங்கி 25,000 இருக்கு சாமி.
சும்மா கொடுத்தியோ?
சும்மா தான் நான் கொடுத்தேன்.
வட்டிக்கு தானே கொடுத்த, ஏன் அதை பேச மாட்டேக்க?
கொடுக்க வேண்டிய காசும்
சரி, நான் வாங்கி தரேன், இனிமே வட்டிக்கு கொடுக்காதீங்க. என்ன சந்தோஷமாக இருங்க செல்லங்களே. நாளை காலைல பார்த்துப்பா, பாக்கி பின்னால் பார்த்துக்கலாம். உத்தரவாதம் தான், காதை அடைச்சிடுது, அதான் பார்த்தேன், வேறு பார்த்துக்கலாம். அதே போர் ஒரு கணவன் மனைவி.
கால் வந்துட்டு வாங்க. முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனுக்கு ஒரு நாள் திருநாள், கந்தனுக்கு ஒரு நாள் திருநாள். முருகப்பெருமான் வரார, எங்கே இருக்காரு?
குன்றத்தூர்.
பக்கத்திலே இருக்காரு.
ஆமாம் சாமி.
தரையிலே நிற்பது போல் வேலூன்றி நிற்கின்ற காட்சியோடு நிற்கிறார். வேலும் மயிலுமாக காட்சியளிக்கிறார். என்ன வர வேண்டும் உங்களுக்கு?
குழந்தை பாக்கியம்.
காலில் வந்துட்டு வாங்கோ. பிளட் கவுண்டிங் எல்லாத்துக்கும் சரியாக இருக்கா?
இல்லை சாமி. இல்லை சாமி.
உனக்கு குறைவாக இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமாம் சாமி.
55லேருந்து 60க்குள்ளே தான் இருக்குது. 85 பாயிண்ட் இருக்கணும், குறைவாக இருக்குது. அதனால் 1 2 3 4 5 6 7 குடல், உணவு குழாய், நாக்கு போன்ற இடங்களில் அடிக்கடி நோய் வந்துக்கிட்டு இருக்குமே. கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா.
அமைதியா இருங்க
பேசாதீங்க, ஊமையாக இருங்கன்னா சொல்கிறோம், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறோம். என்னப்பா?
அக்கா, அமைதியா இருங்கக்கா.
எந்த வினையானாலும் வந்த வழியே கிட சிந்தை மகிழ்ந்தருள்வாய். திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு எதுவும் வேண்டதில் இருக்கும்?
இருக்கு சாமி.
என்ன சொல்லியிருக்கிறே?
குழந்தை பிறந்தா இடம்.
ஸ்ரீ வெங்கடேசா எந்த வினையானாலும் சொன்னதெல்லாம் சரிதான். பேர் யார் பேர் விடுவே?
பெருமாள் பேர் வைக்கிறதா நான் குலதெய்வ பேர் வைக்கிறதா
Very good, very good. கால் வந்துட்டா, கால் வந்துட்டா, கால் வந்துட்டா. சிந்தனை செய்வார்கள் வந்தனை பல கோடி. ஸ்ரீமநாராயணமூர்த்திக்கு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இந்த பிரமோத்சவத்துக்கு பிறகு உன் உடல்ல ரத்தத்தின் அணுக்கள் கூடும். அதுல பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்.
சந்தோஷம் சாமி.
அந்த பிள்ளைக்கு வெங்கடாஜலபதியுடைய பேரை எப்படி வைப்ப?
அவங்க அம்மா தாயார்
வெங்கடேஸ்வரின்னு பேர் வச்சிரு.
வெங்கடேஷ்.
கால் வந்துட்டுவான். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். இந்த கனியை நீ சாப்பிட்டனா உடலில் இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் நீங்கி இரத்த விருத்திகள் புதுமையாக தோன்றி அணுக்கள் தோன்றும்.
புரியுதா? இந்த பிரம்மோற்சவத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியம் நின்றது போல பிரம்மை காட்சிகள் தோன்றும். கருப்பசாமி, நீ சொன்ன குழந்தை இதுதானா? அது உண்மையா பொய்யா? இல்லை ரத்தம் சரியில்லாமல் எனக்கு பிரிடு வரலையா அப்படின்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் தோன்றும். என்னைய நினச்சிக்கா, டெஸ்டில் பிள்ளை ஆயிரும். கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அடுத்து ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான். 5.75 வருஷத்துக்கு பிறகு பிறப்பான். இப்போ பொம்பளை பிள்ளை கொடுத்தாச்சுல, அடுத்த 5.75 வருஷத்துக்கு பிறகு பிறப்பான். மறக்காமல் யார் பேருடா வைப்ப?
கருப்பு
மறக்க மாட்டியே, கருப்பண்ணன் அப்படின்னு பேர் வச்சுக்கான்.
மறக்க மாட்டேன் சார். சரி,
2 பிள்ளை இருக்குடா, ஆம்பளை அசத்துடா. இந்தா புண்ணியமாக இருங்க செல்லங்களே. அடுத்து உனக்கு ஒரு வீடு தருவேன். சகல பாக்கியமும் கிடைச்சாச்சு. இந்த கடன் தீர்ந்து சந்தோஷமா இருக்கும்.
முடியும் கேட்கணும் சாமி. வேலை இருக்கு, ரொம்ப பிரச்சனை இருக்கு.
தந்திருக்கேன், வேலையில் வெற்றி உண்டு, அடைந்து வருவாய். சென்று வருக. அதே சென்னை மாநகர் என் தொழில் வந்து லாக் ஆகிடுது, அந்த தொழிலை எனக்கு ஓப்பன் பண்ணி வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தான். என்னடா தொழில் அது?
சாமி ஹோட்டல்
கால் வந்துட்டு வா. அதுக்கு அடுத்து திருமணம் முடித்த பின்பு எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் மனநிலைகள் நல்லா அப்படின்னு ஒருத்தர் கேட்டு வந்திருக்காங்க. யாருப்பா? யாருடா உன் முன்னாடி எங்கே இருக்க?
வீட்டில் ஒன்றா
என்ன மனநிலைகள் சரியில்லை
குடும்பத்துக்குள்ள பிரச்சனை
குடும்பத்தில்? உனக்கும் அவளுக்குமா, ஊர்க்காரங்களுக்கும் உனக்குமா?
எங்கள் வீட்டில்.
உங்கள் ரெண்டு பேருக்கும். ஏஸ் நெல் உன்னை கூப்பிட்றேன், நீ காலில் வந்துட்டு வா. தம்பிங்க வா. ஃபுட் லைசன்ஸ் எடுத்திருக்கியா?
ஆமாம் சாமி, எடுத்துகிட்டு சாமி.
வருஷம் தீர்ந்து போச்சா?
இல்லை சாமி, இருக்குது சாமி.
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்குது
இன்னொரு 2 மாதம் இருக்குது சாமி. 2 மாதம் இருக்குது, 2 மாதம் இருக்குது சாமி.
அப்படிங்கிற இந்த ஜனவரிக்கு பிறகு நடத்துறதுக்கு என்ன செய்வ?
அடுத்து நான் அப்ளை பண்ணேன் சாமி.
இப்போ இடம் எங்கே இருக்குது?
அந்த இது குன்றத்தூர் மெயின் ரோடு சாமி.
சரி, அந்த ஓட்டலை கடன் பட விடாமல் நல்லா ஓட வச்சு தந்தா போதுங்களா?
அந்த ஹோட்டல் நல்லா இருக்கா சாமி? இல்லை
நல்லா தான் இருக்குது, உனக்கு நேரம் தான் சரியில்லை.
சரி
அதனால் ஓட்டலுக்குள்ளே யாரும் மக்கள் வரக்கூடாதுன்னு செய்வன வைக்கலை.
சரிங்க சாமி.
எதிர்த்த இடத்துக்காரன் நமக்கு எதுவும் பிரச்சனை பண்ணியிருப்பான ஒரு கற்பனை பண்ணுறியே, அப்படி ஒன்றும் நடக்கலை. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வாப்பா. இந்தா ஜெயிச்சு தாரேன், ஹோட்டல் நடத்து, பணம் தாரேன்.
சாமி, அது மாதிரி பையன் நல்லா படிக்கணும் சாமி.
உன் பையன் நல்லா படிப்பான், அரசு உத்தியோகத்துக்கு போவான், புண்ணியமார் ஓடு. வாடா தம்பி.
பொய் சொல்லக்கூடாது, புறம் சொல்லல் கூடாது, ஐயப்பனே நினைவாய் அருளாரமுதம் பெறுவாய். பம்பையிலே குளித்து விட்டு. சபரிமலைக்கு போயிருக்கியா?
போயிட்டுருக்கு சாமி. 16 வருஷம், 16 வருஷம்.
இப்பவும் போய்கிட்டு தான் இருக்க. கால் வந்துட்டுவான். அதான்டா உன்னை பாடினேன். காவியுடை தான் அணிந்து. ஐயப்பனை நான் கும்பிடுறேன் மனசார. பகவான் அவர் துறவி, ஆனால் என்னையும் அப்படியே வச்சிருக்காரு. மனதாலும் கல்யாணம் முடித்தும் நான் சந்தோஷம் அடையலையே. கடத்தாலும் தொழிலுடைய வேகத்தாலும் என் குடும்பத்துக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஒத்து வராத பிரச்சனையாலும் இந்த வாழ்க்கை வேணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்க முடியாமல் முட்டிக்கிட்டு வரேன். ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்கவில்லையே சுவாமியே. இதுதான் உன்னுடைய கூற்று, உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. வா. கிரகங்கள் தான் காரணம்.
ஓகே.
ஆனா உன் மனைவி அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி யாரோ குழப்புறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல கொஞ்சம் இருக்கு. இருக்கா? அதுக்காக பெரியவங்க மேலே சந்தேகப்பட்டு மனவேதனை வந்துருச்சுன்னா அந்த சாபத்திலிருந்து விடுதலையாக முடியாது. இவளை நம்பவா, பெரியவங்களை நம்பவா, இல்லை நம்ம தளபதி தான் இப்படியானு வேதனைப்படுறியான். உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. வர்றா வா. வேற என்னடா வேணும்?
ஏதோ ஒரு வேலை வேணும், தொழில் வேணும். என் கஷ்டம்லாம்
இந்த கார்த்திகை மாதம் மாலை ஓடுறதுக்கு முன்னால வருமானத்துக்கு வழியை உனக்கு தோற்று வச்சிருவேன்.
ஓகே சார்.
நீயும் உன் மனைவியும் என் பேரை சொல்லி மன மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக இருப்பீர்கள். ஆந்திரா சம்பந்தமான, ஆந்திரா கவர்மெண்ட் சம்பந்தமான ஆந்திரா மக்களோட தொடர்பு கொண்டு உன் தொழில் தொடங்கும், ஆனந்தமடைவாய். கிரிவலம் போகணும்னு நினைச்சியா?
கிரிவலம்
போகணும்னு நினைச்சியா?
ஆ நினச்சிருக்கேன் சாமி.
என்னைக்கு போகிறேன்?
போகிறேன் சாமி இந்த மாதம்.
போயிட்டா சந்தோஷமா இருடா. நல்லா கண்ணை மூட அந்த பிள்ளைய பார்க்கட்டனா?
என் பொண்ணுக்கு உடம்பே தேற மாட்டேங்குது சாமி.
கண்ணை மூடுறேன். ஒன்றும் இல்லை, பிள்ளைக்கு கிரகம் தான் காரணம். எலும்பெல்லாம் வெளியே தெரியுது. சரியா? நல்லா இருக்கிறதான் போ. என் சாப்பாடை சாப்பிட சொல்லு கோயிலில் வந்து, உடனே சரியாயிருவான்.
சரிங்க சார், சரி கூப்பிட்டு வரேன்.
அடுத்த பௌர்ணமி கூட்டு வந்துருதியா? ஆனந்தமா இரு மகனே, போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோர்ட்டில் கேஸ் யாருக்கு? வாடாங்க.
என்னப்பா நீதிமன்றத்தில் வழக்கு? என்ன வழக்கு? கால் வந்துட்டு வா. வேணும்னு சொல்கிறவன் குறைய, வேண்டாம்னு சொல்கிறவன் நிறைய. நான் சொன்னால் எவன் கேட்கான்? 100 தரம் கால் வந்துட்டு வா. என்ன நல்ல விடலையே, நீ 1000 தரம் இருந்தாலும் நான் நம்ப மாட்டேன். இன்னும் விழுந்துட்டு வாப்போ. உன் உள்ள அங்கே போகலையா? நினச்சி கும்பிடியா. கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சும் ரமணா. கிருஷ்ண பரமாத்மாவுடைய குணம் உனக்கு தெரியுமா?
தெரியாது. தெரியாது தெரியாது.
தெரியாது. அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லுதியே, அதுக்குள்ள அர்த்தம் இருக்கா? அர்த்தம் தெரிஞ்சு சிரிக்கியா, தெரியாமல் சிரிக்கியா?
தெரியாமல் சரி.
தெரியாமல் சிரிக்கியா? இன்னொரு தரம் கால் நான் விளக்கம் சொல்கிறேன். மகாபாரதத்தின் கண்ணா கண்ணா கண்ணா. கோபியரோடு கொஞ்சம் விளையாடக்கூடிய குணம் கிருஷ்ணருக்கு நிறைய உண்டு. அப்படின்னா பெண் நட்புகள் அதிகம். என்ன நட்பு அதிகம்? அது கிருஷ்ணருக்கு பொருந்துண்டா? சராசரி மனிதனுக்கு பொருந்துமா? இப்போ காலில் வந்துட்டு வா.
டேய் தம்பி அமைதியா இருங்க.
இப்போ இந்த வழக்கை உனக்கு முடிச்சு அவளை சேர்த்து வைக்கணுமா? அந்த டைவர்ஸை அப்படி ஆக்கிரவா?
டிவோர்ஸ் ஆகிக்கணும்.
அவ்வளோதான் முடிவு, அவ்வளவுதான். தெளிவுக்கு வந்துட்ட. என் முன்னால் வா, கண்ணை மூடி உட்கார். கருப்பசாமி, இந்த வழக்கு பிரியுமா அல்லது சேருமா? அது அக்கறையும் இக்கரையுமா ஆகிவிட்டது. ஆகையினால் 6 மாதங்களுக்குள் உனக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிடும். இப்படி அடுத்து கொஞ்சத்துக்கு வேற வழி இருக்கு மகனே, மிஞ்சதுக்கும் வழி இருக்கு. போ. கருப்பசாமிக்கு சுட்சமாக சொல்றதுல புரிஞ்சவன் தான்டா மனுஷன். போயிட்டு வாடா. கருப்பசாமிக்கு என் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வச்சேன், என் பிள்ளை நல்லா இல்லை, நம்பிக்கை துரோகமாக ஆகிப்போச்சு, என் பிள்ளைக்கு நிம்மதி கிடைக்கல, ஏன்டா அந்த குடும்பத்தில் சம்பந்தம் கலந்தவனு சொல்லி என் உள்ள வேதனைப்படுது. யாருப்பு அது? வா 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 வா. எங்கண்ணா கட்டி கொடுத்த? கட்டி கொடுத்தியா கட்டினியா? கட்டி கொடுத்துருக்கா பொம்பளை பிள்ளைய. எந்த ஊரில்?
இல்லை, சென்னையில்.
அப்படியா? நீங்கள் எந்த ஊர்?
சென்னை.
கால் வந்துட்டு வா. உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. ரொம்ப பேசக்கூடாது. உனக்கு இப்போ என்ன பண்ணி தரணும்?
என் பொண்ணு மறுபடியும் வேற ஒரு கல்யாணம் பண்ணிச்சு.
கட்டி கொடுத்ததை விட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிச்சு, அதாவது நிம்மதியாக இருக்கும்.
உன் பிள்ளை இருதார யோகம் உள்ள பொண்ணுடா. அவன் எடுத்த முடிவு விதியின்படி உள்ளது, மதியின்படி அல்ல. ஆனால் அந்த பக்கத்தில் எதுவும் குற்றம் செஞ்சு நடந்திருக்கா அல்லது இவளே இந்த குற்றத்தை செய்து விட்டாளா அப்படின்னு யோசனை பண்ணால் விதி இவளுடைய மதியை மயக்கி நடந்தது குற்றம். இந்த இடத்துல நான் செம்மையா வாழ வச்சு பிரியாமல் காப்பாற்றி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. என்ன உறவோ என்ன பிரிவோ. வாங்க. இந்தா மகனே, கண்ண முடிக்கா, என்னைய மட்டும் பிரார்த்தனை பண்ணி உட்காந்துக்கா. மகளே, உன் மனமடங்கி உணர்வடங்கி உள்ளமடங்கி என் பாதையில் வந்து உண்மையான வாழ்க்கையை நிலைப்பாயாக. இந்தா மகனே, உன் பிள்ளை நிலைத்து இருப்பாள், இனித்து இருப்பாள், சகித்து இருப்பாள். இந்தா புண்ணியம் பெற்றிருப்பாய் அப்பா, ஆனந்தமடை.
ஃபைனான்ஸ் ஃபீல்டில் நிறைய பணம் கொடுத்துருக்கேன்.
நான் உனக்கு பணம் தந்துட்டேன், வந்துடும் போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வெளிநாட்டுக்கு போகவா இந்தியாவில் இருக்கவா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறாயா. கால் வந்துட்டு வாடா. சரக்கு இருந்தா வித்து விடு, இல்லை சலாம் போட்டு போய்விடு. வாங்கோ உட்காருங்கண்ணா, உட்காருங்க. சந்தியாவந்தனம்லாம் ஒழுங்கா பண்ணுறீங்களா? நீங்கள் பண்ணுறீங்களா? பொய் சொல்வேன், பண்ணலையே. என்ன கோத்திரம் நீங்கள்? அப்படியா பக்கத்தில் வாங்கோ. உட்கார முடியாதா காக்களை? உட்காருங்கோ. இப்போ உன்னுடைய விதியை நான் உணர்ந்து பார்த்தேன். இந்திய நாட்டிலும் உனக்கு நிலையாக இருந்தால் கடன்களும் வேதனையும் தான் கூடும். வெளிநாட்டில் போயிருந்தால் என்ன லாபம் கிடைக்கும்னா உயிருக்கு ஆபத்து.